நம்மள நிறைய பேருக்கு பைபிள் படிக்கும்போது சில சமயம் என்னடா அது ஒண்ணுமே புரியல, ஒரே குழப்பமா இருக்கு, இல்லைன்னா ரொம்ப போர் அடிக்குதுன்னு தோணும். உங்களுக்கு எப்பவாச்சும் அப்படி தோணியிருக்கா? அப்படி தோணி இருந்தா நீங்க ஒன்னும் தனியா இல்ல. இது நிறைய பேருக்கு வர்ற ஒரு ஃபீலிங் தான். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த பிரச்சனையை சரி பண்ண ஒரு சூப்பரான வழி இருக்கு. சரி, ஆனா இந்த சவாலை சமாளிக்கிறது அவ்வளவு முக்கியமா? கண்டிப்பா. ஏன்னா டூ திமோத்தியூ சொல்ற மாதிரி பைபிளுங்கிறது வெறும் எழுத்துக்கள் சேர்ந்த ஒரு புத்தகம் இல்ல, அது தேவ ஆவியால கொடுக்கப்பட்டது. அது நம்மள எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய தகுதியுள்ளவங்களா மாத்துற ஒரு பவர்ஃபுல் டூல். இங்கேதான் அசல் சேலஞ்சே ஆரம்பிக்குது. பைபிளை பத்தி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம், ஆனா அந்த தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கைய மாத்தணும்னா நாம என்ன செய்யணும்? ஆமா, பைபிள் ஜீவனும் வல்லமையும் உள்ளதுதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அதோட ஆழமான அர்த்தங்களை திறக்க நமக்கு ஒரு சரியான சாவி தேவை இல்லையா? அதாவது ஒரு தெளிவான மெத்தட். அந்த மெத்தட் என்னங்கிறது தான் நாம் இப்ப பார்க்க போறோம். அது என்னன்னா வெறும் அஞ்சே அஞ்சு சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். ஆச்சரியமா இருக்கா? ஆனா உண்மை. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் உங்க பைபிள் ஸ்டடி அனுபவத்தையே தலைகீழா மாத்திடும். அதை ரொம்ப மீனிங்ஃபுல்லா, கன்சிஸ்டன்டா, உண்மையிலே லைஃப் சேஞ்சிங்கா மாத்தும்.
சரி, அந்த அஞ்சு பவர்ஃபுல் ஸ்டெப்ஸ் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம பயணத்தை ஜெபத்துல ஆரம்பிச்சு ஒரு நல்ல பிளானை செலக்ட் பண்ணுவோம். அப்புறமா வசனத்தை ஆழமா கவனிச்சு அதோட உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்குவோம். கடைசியா ரொம்ப ரொம்ப முக்கியமா அதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்ணுவோம். வாங்க, இந்த பயணத்தை ஸ்டார்ட் பண்ணலாம்.
நம்மளோட முதல் ரெண்டு ஸ்டெப்ஸும் ப்ரிப்பரேஷன் பத்தினது. ஒரு வீட்டுக்கு அஸ்திவாரம் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி பைபிளை திறக்கிறதுக்கு முன்னாடியே நாம செய்ய வேண்டிய இந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம ஸ்டடி எக்ஸ்பீரியன்ஸே கம்ப்ளீட்டா மாத்திடும். மொதல் ஸ்டெப் ஜெபம். இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு கஷ்டமான சப்ஜெக்டை படிக்கணும்னா நம்ம ஒரு டீச்சரோட உதவியை நாடுவோம் இல்லையா? அதே மாதிரி தான் பைபிளை புரிஞ்சுக்க அதோட ஆத்தர்கிட்டயே நம்ம கேட்கணும். யோவான் பதினாலு இருபத்தி ஆறுல இயேசு சொன்ன மாதிரி பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மளோட பெஸ்ட் டீச்சர். பைபிளை எழுத வச்ச அதே ஆவியானவர் தான் அதோட அர்த்தத்தையும் நமக்கு விளக்குவார். அதனால ஒவ்வொரு தடவையும் பைபிளை திறக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவரே என் கண்ணை திறங்கன்னு கேட்கறது வெறும் எழுத்துக்களை தாண்டி அதோட ஜீவனை பார்க்க உதவும். ரெண்டாவது ஸ்டெப், ஒரு பிளானை சூஸ் பண்றது. ஒரு நிமிஷம் யோசிங்க, ஒரு சூப்பரான மூவியை போய் அதோட இன்டர்வல்ல இருந்து பார்க்க ஆரம்பிப்பீங்களா? மாட்டோம்ல. அப்படி பார்த்தா ஒரே குழப்பமா தான் இருக்கும். பைபிளையும் அப்பப்போ ஒரு பேஜை திறந்து படிக்கிறதும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். ஆனா ஒரு பிளானோட ஒரு புத்தகத்தை ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் படிக்கும்போது அந்த கதையோட ஃப்ளோ, வசனங்களுக்கு நடுவுல இருக்கிற கனெக்ஷன், கடவுளோட பெரிய திட்டம் எல்லாமே நமக்கு ரொம்ப தெளிவா புரிய ஆரம்பிக்கும்.
நீங்க இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ண சில சிம்பிள் ஐடியாஸ் இருக்கு. மத்தேயு மாதிரி ஒரு சுவிசேஷத்தை எடுத்து முழுசா வாசிக்கலாம். இல்லன்னா யாக்கோபு மாதிரி ஒரு சின்ன புத்தகத்தை படிக்கலாம். ஏன் உங்க போன்ல இருக்க பைபிள் ஆப்ல இருக்கிற ரீடிங் பிளானை கூட ஃபாலோ பண்ணலாம். இல்லன்னா மன்னிப்பு, விசுவாசம் மாதிரி ஒரு டாபிக் எடுத்து அதை பத்தி ஆழமா படிக்கலாம். எதுவா இருந்தாலும் சரி, ஒரு பிளானை செலக்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்றது தான் முக்கியம்.
ஓகே, நம்மளோட ப்ரிப்பரேஷன் முடிஞ்சது. இப்போ பைபிளை திறந்து ஸ்டடி ப்ராசஸோட ஹார்ட்டுக்குள்ள போலாம். இதுல ரெண்டு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒன்னு கவனிக்கிறது, இன்னொன்னு புரிஞ்சிக்கிறது.
மூணாவது ஸ்டெப் கவனித்தல், அதாவது அப்சர்வேஷன். இங்க நாம கேட்க வேண்டிய முதல் கேள்வி, இந்த டெக்ஸ்ட்ல என்னதான் சொல்லியிருக்கு, அவ்வளவுதான். பைபிள் படிக்கிறது ஒரு ரேஸ் கிடையாது, அது ஒரு புதையல் வேட்டை. தங்கம் எடுக்கிறதுக்கு எப்படி ஆழமா தோண்டணுமோ அதே மாதிரி வசனத்தோட மேலோட்டமா பார்க்காம அதுக்குள்ள இருக்கிற பொக்கிஷத்தை கண்டுபிடிக்க நாம மெதுவாவும் ரொம்ப கவனமாவும் படிக்கணும்.
ஒரு டிடெக்டிவ் மாதிரி எப்படி கவனிக்கிறது? திரும்ப திரும்ப வர்ற வார்த்தைகள் என்ன? இந்த வசனத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் என்ன சொல்லிருக்கு? யாரு பேசுறா? யாருக்கிட்ட பேசுறா? இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் க்ளூஸ் மாதிரி நமக்கு உதவும். ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வார்த்தையுமே கடவுள் அருளியது. அதனால ஒவ்வொரு டீட்டெயிலும் ரொம்ப முக்கியம்.
நாலாவது ஸ்டெப் புரிஞ்சிக்கிறது, அதாவது இன்டர்பிரேட்டேஷன். கவனிக்கும்போது வசனம் என்ன சொல்லுதுன்னு கேட்டோம். இப்போ புரிஞ்சிக்கிறதுல வசனம் என்ன அர்த்தத்தை சொல்லுதுன்னு கேட்கணும். நம்மளோட சொந்த ஒப்பீனியனை அது மேல திணிக்கிறது இங்க வேலைக்கு ஆகாது. மாறா கடவுள் உண்மையில என்ன சொல்ல நினைச்சாருங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் நம்ம நோக்கம்.
இதுக்கு ஒரு சூப்பர் எக்ஸாம்பிள் பிலிப்பியர் ஃபோர் தேர்ட்டீன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுங்கிற வசனத்தை நம்ம அடிக்கடி சொல்லுவோம். ஆனா அதோட உண்மையான அர்த்தம் என்ன? நாம நினைக்கிற எந்த ட்ரீமையும் அசீவ் பண்றதை பத்தி அதை சொல்லல. அதோட கான்டெக்ஸ்ட, அதாவது அதுக்கு முன்ன பின்ன இருக்கிற வசனங்களை படிச்சு பார்த்தா பவுல் என்ன சொல்றாருன்னா, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, வசதியா இருந்தாலும் சரி, கஷ்டமா இருந்தாலும் சரி, அதை தாங்கிக்கிற பலத்தை பத்தி பேசுறாரு. பாத்தீங்களா, சரியா புரிஞ்சுக்கும் போது அந்த வசனத்தோட உண்மையான பவர் எப்படி வெளிப்படுதுன்னு?
சரி, ஜெபம் பண்ணோம், பிளான் போட்டோம், கவனிச்சோம், புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா இது எல்லாமே நம்மள ஒரே ஒரு இடத்துக்கு தான் கொண்டு போகுது. அந்த கடைசி இலக்கு தான் நம்ம ஸ்டடிக்கே அர்த்தத்தை கொடுக்குது. அதுதான் படிச்சதை நம்ம வாழ்க்கையில அப்ளை பண்றது.
நம்மளோட அஞ்சாவது கடைசி ஸ்டெப் அப்ளிகேஷன், அதாவது பயன்படுத்துதல். யாக்கோபு ஒன்னு இருபத்தி ரெண்டு நம்மள ரொம்ப தெளிவா எச்சரிக்குது. வசனத்தை கேட்கறவங்களா மட்டும் இருந்து உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்க, அதன்படி செய்யுங்க. கீழ்ப்படியாம பைபிள படிக்கிறது நம்மள நாமே ஏமாத்திக்கிற மாதிரி தான். நாம கத்துக்கிட்ட அறிவை நிஜமான வாழ்க்கை மாற்றமா மாத்துற ஒரு பிரிட்ஜ் தான் இந்த அப்ளிகேஷன்.
சரி, படிச்சத வாழ்க்கையா மாத்த நம்மள நாமே சில நேர்மையான கேள்விகளை கேட்டுக்கணும். முதல் கேள்வி, நான் படிச்ச இந்த பகுதியில நான் ஒத்துக்கிட்டு விட்டு விலக வேண்டிய ஒரு பாவம் ஏதாவது காட்டப்படுதா?
ரெண்டாவது கேள்வி, நான் கெட்டியா பிடிச்சுக்கிட்டு ஒரு புது விசுவாசத்தோட நம்ப வேண்டிய ஒரு வாக்குறுதி இங்க இருக்கா?
கடைசியா மூணாவது கேள்வி, நான் இன்னைக்கே செய்ய வேண்டிய ஒரு ஆக்ஷன் அல்லது நான் எடுத்து வைக்க வேண்டிய ஒரு கீழ்ப்படிதலோட ஸ்டெப் இதுல இருக்கா? இந்த கேள்விகள் தான் நாம தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை நிஜமான செயல்களா மாத்துது.
பாத்தீங்களா? ஜபம், திட்டம், கவனித்தல், புரிஞ்சுக்கிறது, பயன்படுத்துறது. இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் நம்மள வெறும் அறிவோட நிறுத்தல. அதோட அல்டிமேட் கோல் அறிவை தாண்டி நம்மள ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்குள்ள கொண்டு போறது தான்.
நீங்க இந்த அஞ்சு ஸ்டெப்ஸையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணும்போது உங்க பைபிள் ஸ்டடி இனிமேல் போர் அடிக்கவே போர் அடிக்காது. அது ஒரு கடமையா இல்லாம கடவுளோட நீங்க தினமும் பேசுற ஒரு அற்புதமான சந்திப்பா மாறும். குழப்பத்துல இருந்து தெளிவுக்கும் வெறும் தகவல்ல இருந்து உண்மையான உருமாற்றத்துக்கும் இதுதான் உங்களுக்கான பாதை.
கடைசியா இந்த ஒரு உண்மையை மட்டும் உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. பைபிள் படிக்கிறதுக்கு மட்டும் இல்ல, அது வாழ்றதுக்கு.
அதனால நான் உங்களை இந்த ஒரு கேள்வியோட விட்டுட்டு போறேன். இன்னைக்கு நீங்க கேட்டதுல இருந்து உங்க வாழ்க்கையில செயல்படுத்த போற அந்த ஒரு உண்மை என்ன?